அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வாகன ஓட்டிகளே உஷாராக இருங்கள். மீண்டும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதிரடியாக பல்வேறு விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன முக்கிய அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டிகள் விதிமுறைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வாகன ஓட்டிகள் தெரிந்து கொள்ள வேண்டிய நான்கு முக்கிய விதிமுறைகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கு முன்னாடி தமிழகத்தில் தற்போது சுங்க கட்டணம் இரவோடு இரவாக உயர்த்தப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இரவோடு இரவாக சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தமிழ்நாட்டில் மொத்தமாக ஐம்பத்தி நாலு சுங்கச்சாவடிகள் இயங்கி வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே சுங்க கட்டணம் வசூலிக்கப்படக்கூடாது, சுங்க கட்டணம் கட்டாயம் வசூலிக்கப்படக்கூடாது என பல்வேறு தரப்பினர்கள் கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்ட நிலையில் இரவோடு இரவாக மீண்டும் சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இரண்டு ரூபாய் முதல் நூத்தி பத்து ரூபாய் வரை உயர்த்தப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். முதல் கட்டமாக வாகன ஓட்டிகள், குறிப்பாக பதினெட்டுக்கு வயது கீழ் உள்ள நபர்கள் கண்டிப்பாக வாகனங்கள் ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டினால் அவர்களுக்கு உரிமம் ரத்து செய்யப்படும். குறிப்பாக இருபத்தி ஐந்து வயதாகும் வரை அவர்கள் வாகனங்கள் ஓட்ட தடை விதிக்கப்பட்டாங்க. அதே போன்று இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக சிக்னல்ல நிற்கும் போது நீங்க அந்த ஜீப்ரா கோடிங்க்கு முன்னாடி ஒரு ஒயிட் கலர்ல ஒரு லைன் இருக்கும். அந்த லைனுக்கு பின்னாடி தான் நீங்க நிற்கணுமே தவிர அந்த லைனுக்கு நீங்க முன்னாடி நின்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அபராதம் வசூலிக்கப்படும். அதாவது எந்த வாகனங்கள் அதை தாண்டி நிற்கிறதோ அந்த வாகனங்களுக்கு அபராதம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக நீங்க உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்க டைரக்டா போயிட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க டைரக்டா ஆன்லைன்ல அப்ளை பண்ணி நீங்க பிரைவேட் டிரைவிங் ஸ்கூல் மூலியமாக நீங்க லைசன்ஸை பெற்றுக்கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக உங்களோட நம்பர் பிளேட் வந்து தமிழக அரசு என்ன நம்பர் பிளேட் அச்சடிக்கப்பட கொடுத்தாங்களோ அந்த நம்பர் பிளேட்டை தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் டிசைனாக நம்பர் பிளேட் பயன்படுத்தக்கூடாது. அடுத்தபடியாக நீங்கள் கார் வாங்கும் போது உங்களுக்கு ஃபார் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னும் ஒயிட் கலர் போர்டில் சிவப்பு கலரில் ஒரு நம்பர் வந்து கொடுப்பாங்க. அதாவது ஃபார் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னும் இங்கிலீஷில் டைப் பண்ணுவாங்க. ஆனால் இதை தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு கார் வாங்கும் போது தற்காலிகமாக ஒரு நம்பர் வந்து கொடுப்பாங்க. அந்த நம்பரை தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். மஞ்சள் கலர் நம்பர் பிளேட்டில் சிவப்பு கலர் நம்பரை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என தற்போது ஒரு புதிய விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.